35 வருடங்கள் தரத்திற்காக தேசிய விருது Ponmani wet grinder innovative quality.
அமெரிக்க அதிபர் டிரம்ப் சீன அதிபர் ஜி ஜின்பிங்குடன் நீண்ட நேரம் தொலைபேசியில் உரையாடியதாக ட்ரூத் வலைதளத்தில் பகிர்ந்துள்ளார். இந்த உரையாடலில் வர்த்தகம், ராணுவ விவகாரங்கள், தைவான் நிலை, ரஷ்யா யுக்ரைன் போர் மற்றும் ஈரான் நிலவரம் உள்ளிட்ட பல முக்கிய விஷயங்கள் விவாதிக்கப்பட்டதாக தெரிவித்துள்ளார். ஏப்ரல் மாதத்தில் தாம் சீனாவுக்கு செல்ல உள்ள பயணம் குறித்து கருத்துக்களை பகிர்ந்து கொண்டதாகவும், சீனாவுடன் நல்ல உறவு தொடர வேண்டும் என்பதில் இரு தரப்பும் ஒரே கருத்தில் இருப்பதாக டிரம்ப் கூறியுள்ளார்.
சீன அதிபர் ஜி ஜின்பிங்கின் அழைப்பை ஏற்று இந்த ஆண்டு முதல் பாதிக்குள் ரஷ்ய அதிபர் புட்டின் சீனா செல்ல இருப்பதாக ரஷ்ய அரசு மாளிகையான கிரெம்ளின் அறிவித்துள்ளது. முன்னதாக புதனன்று இரு நாட்டு தலைவர்களும் சுமார் 1 மணி நேரம் 25 நிமிடங்கள் வீடியோ காலில் உரையாடியதாகவும், உலகத்தில் ஏற்பட்டுள்ள அசாதாரண சூழ்நிலையில் ரஷ்யா சீனா உறவு மிகவும் முக்கியமானது என ரஷ்ய அதிபர் புட்டின் தெரிவித்ததாக அந்நாட்டு அரசு ஊடகங்களில் தகவல் வெளியாகியுள்ளது.
35 வருடங்கள் தரத்திற்காக தேசிய விருது Ponmani wet grinder innovative quality.